Hi friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சுகன்யாவோட சுயரூபம் தெரிஞ்ச ஒரே ஒரு ஆள் மீனா மட்டும்தான். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு வேளை இந்த விஷயத்தில் பெருசாக பிரச்சனை ஆகுது அப்படின்னா சுகன்யா என்னன்னாலும் பண்ணுறதுக்கு தயங்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சும் கூட கொஞ்சம் கூட யோசிக்காமல் அரசி பற்றின விஷயத்தை பற்றி போய் பேசிடுறாங்க. அவங்க வந்து பயங்கரமாக மனசுக்குள்ளே பகையை வச்சுக்கிட்டாங்க. ஏற்கனவே மீனான்னாலே கொஞ்சம் கோவம் அவங்களுக்கு, ஏன்னா நிறைய இடத்துல தட்டி கேட்குறாங்க கேள்வியை அப்படின்னு. இப்போது என்னமோ இவளுக்கு மட்டும்தான் அந்த வீட்டில் பெருசாக அக்கறை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓவராக ஆட்டம் போடுறாள்ல, ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் மாட்டாமல் போயிடுவாளா, அப்போ பார்த்துக்கிறேன்டி உன்னை அப்படின்னு மனசுக்குள்ளே மிக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒரு பகையை வளர்த்துக்கிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம அரசி ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்கும்போது சுகன்யா அந்த வீட்டுக்கு போகிறாங்க. என்ன நடந்த எல்லாத்தையும் உங்கள் அண்ணிக்கிட்ட சொல்லிட்ட போல இருக்கு அப்படின்றாங்க. இல்லையே, நான் எதுவும் சொல்லலையே அப்படின்றாங்க. உனக்கும் எனக்கும் மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயம் மீனாவுக்கு தெரிஞ்சிருக்குதுன்னா நீ சொல்லாமையா இருந்திருப்ப அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இப்போ சொன்னால் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் அண்ணி வந்து என்னமோ அந்த வீட்டு மேலே அவளுக்கு மட்டும்தான் அக்கறை இருக்குங்கிற மாதிரி சொல்கிறா. நான் நினச்சிருந்தா நீ ரெண்டு பேரும் லவ் பண்ணுற போதே நான் உங்கள் வீட்டில் சொல்லியிருக்க முடியாதா? அப்படி சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும்? உனக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சேன். அன்னைக்கு நீ எப்படி நம்பினியோ அதே மாதிரி தான் நானும் நம்பினேன். அவன் கூட நீ போகும்போது கூட திரும்பி வந்துடுவேங்கிற நம்பிக்கையோடு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். நைட் ஃபுல்லாக நான் எவ்வளோ தவிச்சேன்னு தெரியுமா? கொஞ்சம் கூட யோசிக்காம நீ பாட்டுக்கு அவன் கூட போயிட்ட அப்படின்றாங்க. ஆனால் நீ என்கிட்ட நீ சொன்னது என்ன, அந்த விஷயத்தை நான் உங்கள் வீட்டில் சொல்லவா அப்படின்றாங்க. நான் என்ன உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு அரசி கேட்குறாங்க. அப்போ சுகன்யா இருந்துட்டு, அதான் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன், யாருக்குமே தெரியாது, நாங்கள் ரெண்டு பேரும் நிஜமாவே காதலிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். வீட்டில் சொல்கிறவங்கள வீட்டில் யார் என்ன சொன்னாலும் அதை கேட்குற மாதிரி நடிக்க சொன்னான் குமாரன்லாம் என்கிட்ட சொன்னல, அதனால தான் நான் வந்து வீட்டில் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்ச மாதிரி நடிச்சேன்னு சொன்னியே, அதை நான் உங்கள் அண்ணிங்கிட்ட சொல்லியிருந்தேன்னா என்ன ஆயிருக்கும், எல்லா குடும்பத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு. ஏன் போய் சொல்லுங்கள், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்கிறதா இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இது கேட்டு சுகன்யாவுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, நான் இந்த விஷயத்த சொன்னால் என்ன நடக்கணும் தெரிஞ்சும் கூட போய் சொல்லிக்கோங்கன்னு சொல்கிற அப்படின்றாங்க. நான் தான் சொல்கிறேன், போய் சொல்லிக்கோங்க அத்தை அப்படின்றாங்க. உனக்கு இருக்குடி, நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நடுவில் என்ன மாட்டி விட்டுட்டீங்கல்ல, அவளுக்கு நான் பயப்படுவேன்னு நினச்சிட்டு இருக்கியா? கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது, ஏதாவது ஒரு விஷயத்தில் அவள் மாட்டுவாள்ல, அப்போ இருக்கு அவளுக்கு, நீயுமே இங்கே எத்தனை நாள் இருக்கேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு சுகன்யா அங்கேருந்து போகிறாங்க. அப்போ பாட்டி வந்துட்டு, என்ன மருமக கிட்ட என்ன பேசிட்டு போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஏதோ அவகிட்ட எல்லாம் பேசல, அவள் தான் என்னை பார்க்கணுன்னு சொல்லி கால் பண்ணியிருந்தா, அதுக்காக வந்தேன் அப்படின்ட்டு. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, புடவை கட்டுறது எப்படின்னு கேட்டால் அதான் கட்டி விடுறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. புடவை அவ நேற்று நல்லா தானே கட்டியிருந்தா அப்படின்ட்டு. அது ஏதோ ஃபோனில் பார்த்து கட்டுனேன்னு சொன்னால், இன்றைக்கி நேரில் கற்றுக் கொடுக்க சொன்னாலா அதான் அப்படின்னு. சரி சரி அப்படின்ட்டு. ஏம்மா அவளை கூப்பிட்டு புடவை கட்ட சொல்லணுமா, நான் இருக்கேன், உங்கள் அத்தைங்க ரெண்டு பேர் இங்கே தானே இருக்காங்க, யாருக்கிட்டையாவது கேட்டிருந்தா கட்டி விட்டுருக்க மாட்டாங்களா, இல்லை சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்களா, ஏன் நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லாமாச்சு, நான் கற்றுக்கிட்டேன்னா எதுக்கும் ஒரு டவுட்டு, அதுக்காக தான் கூப்பிட்டேன், இனி நான் யாரையும் கூப்பிட மாட்டேன், நானே கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க பொய் தான் சொல்லிட்டு போனாங்க, இருந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு வேண்டிதான் அரசி இந்த மாதிரி பேசிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மயில் வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க, நடந்த விஷயத்தையே மனசில் வச்சுக்கிட்டு. திடீர்னு நடந்த எல்லாமே பொய், நான் எப்போவுமே மாமியார் வீட்டில் தான் இருக்க போகிறேன்னு யாராவது வந்து என்கிட்ட சொல்லிட மாட்டாங்களா, மாமாவுக்கு உண்மை தெரியாமையே இந்த பொய் எல்லாமே சரியாயிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளவே ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அப்பா சாப்பாடு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிட சொல்லி சொன்னாக்க, இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு பசிக்கல அப்படின்னு மாறி மாறி காரணம் சொல்கிறாங்களே தவிர சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இங்கே பாரு, உனக்காக தானே நாங்கள் எல்லாரும் இருக்கோம், கண்டிப்பாக இந்த பிரச்சனையை சரி பண்ணி உன்னை மாப்பிள்ளை கூட சேர்த்து வைப்போன்னு. நான் அவர் கூட சேர்ந்து வாழாட்டினா கூட பரவாயில்ல, ஆனால் அந்த வீட்டில் நான் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை என்னால் மறக்க முடியாதுல்ல, எப்படி பார்த்தாலும் அவர் தானே என்னோட புருஷன், அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், ரொம்ப அப்பாவியும் கூட, அவங்க அப்பாவோட வார்த்தைக்கு மறுபேச்சே பேசாதவர். ஆனால் என் வாழ்க்கை இப்படி ஆகிறதுக்கு காரணம் இந்த கல்யாணத்துக்காக நம்ம சொன்ன பொய் தான் அப்படின்னும் போது அந்த பொய் என்னதான் இருந்தாலும் உண்மையாக்க முடியாதுல்ல. நான் அவங்க கிட்ட போய் எப்படி வாழ போகிறேன் திரும்பவும், நீங்கள் என்னதான் பிரச்சனையை சரி பண்ணி அந்த வீட்டுக்கு அனுப்புனாலும் குற்ற உணர்ச்சி இல்லாமல் என்னால் அந்த வீட்டில் வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண போகிற அப்படின்னு மயில்கிட்ட கேட்குறாங்க. நான் பேசாமல் எல்லார்கிட்டையும் போய் வீட்டில் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்காத மயில் அப்படின்றாங்க. எனக்கு இப்படியே இருந்தேன்னா பைத்தியம் பிடிச்சிடும், அந்த பைத்தியம் பிடிக்க வேண்டான்னு தான் நான் உண்மையை சொல்கிறேனே சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு புரியுதா இல்லையா? இதுக்கு மேலே நான் உங்கள் பேச்சை கேட்டேன்னா குற்ற உணர்ச்சியில் நான் செத்துருவேன் போல இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ பார்த்து மயில் நம்ம கோமதியும் கதிரும் வந்து வீட்டுக்கு வராங்க. கோமதி வந்து கடையிலேருந்து வீட்டுக்கு போகும்போது மயிலோட அம்மாவுக்கு காலில் ஏதோ ஃப்ராக்சர்னு சொன்னாங்க. நடக்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்க. அதுக்காக தான் மயிலை சரவணன் கூப்பிட்டு போய் விட்டு வந்திருக்கான். நம்ம போய் பார்த்துட்டு வரலன்னா நல்லா இருக்காது, என்னை அங்கே கூட்டிகிட்டு போறியாடா, ஒரு 5 நிமிஷம் போய் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா போகலாம் அப்படின்னு, எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு ஃப்ரூட்ஸு ஒரு சிலது அவங்களுக்கு வேணுங்கிறது அந்த மாதிரி ப்ரெட் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு நிறையா ஸ்நாக்ஸு ஃப்ரூட்ஸு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு போகிறாங்க. அவங்க வண்டியை நிறுத்திட்டு உள்ளே போகும்போதே ஏதோ வண்டி சத்தம் கேட்குது, ஒருவேளை மாமா வந்துட்டாங்களா அப்படின்னு கோமதி தான் வந்திருக்காங்கன்னு தெரியாமல் நம்ம மயில் ஓடி வந்து பார்க்குறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. என்னடி என்ன அப்படியே நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடி வந்து பார்த்தா கோமதியும் நம்ம கதிரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. போச்சு போச்சு அத்தை வராங்க, அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு போல இருக்கு, வீட்டில் என்னோட மிச்சம் மீதி திங்ஸ் இருந்ததில்ல அதெல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க போல இருக்கு அப்படின்னு மயில் வந்து பயத்தில் அழுதுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கி அதாவது மயிலோட அம்மா இருந்துட்டு என்னது சம்மந்தி வராங்களா அப்படின்னு சொல்லி ஓடுறாங்க வெளியே. அவங்க ஓடுறத பார்த்துட்டு அவங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. என்ன நீங்கள் நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் நான் நடக்காமல் என்ன பண்ண போகிறேன், வாங்க சம்மந்தி உள்ளே வாங்க, வாங்க தம்பி அப்படின்ட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க.
இல்லை உங்களுக்கு என்ன ஆகலையா, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்களா அப்படின்ட்டு. ஏன் எனக்கு என்ன ஆகிடும்னு நினச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் பையன் பண்ண காரியத்துக்கு இங்கே ஏதாவது நாங்கள் தற்கொலை பண்ணிக்குமோன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் பையன் என்ன பண்ணான் அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. கோமதிக்கு விஷயம் தெரியல அப்படிங்கிறதவே இவங்க யோசிக்காம அவங்க பாட்டுக்கு எல்லாத்தையும் வளரிடுறாங்க. இல்லை என் பொண்ணு ஏதோ தப்பு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி, அதுவும் உலகத்திலே யாரும் எந்த தப்பும் பண்ணாத மாதிரி என் பொண்ணு மட்டும்தான் தப்பு பண்ணிட்டாங்கிற மாதிரி கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாரு. இனி அவள் இங்கே தான் இருக்கணும், அவளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு உங்கள் பையன் சொல்லிட்டாருல்ல, அதை பற்றி சொல்கிறேன் அப்படின்றாங்க. சரவணன் எதுக்கு அப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உங்களுக்கு விஷயமே தெரியாதா, நாங்களே தான் உளறிட்டோமா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னு சொல்கிறீங்களா அப்படின்றாங்க கோமதி. இல்லை சரி விடுங்க, அது எதுக்கு பேசிக்கிட்டுன்னு. இப்போ சரவணன் வந்து உங்களுக்கு ஏதோ கீழே விழுந்து காலு ஃப்ராக்சர் ஆயிருச்சு, உங்களால் நடக்க முடியாது, எந்திரிக்க முடியாது, உங்களுக்கு சும்மா ஒத்தாசையாக இருக்கிறதுக்காகவும் மயிலோட மனசு நிம்மதிக்காகவும் விட்டுட்டு வர்றதா தான் சொன்னான். நீங்கள் என்னடனா வேற ஏதோ சொல்கிறீங்க, மயில் என்ன சொல்கிறாங்க அவங்க, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அப்படியே சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துடுறாங்க. இப்போ எதுக்கு நீ காலில் விழுந்து மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்க, எந்திரி அப்படின்றாங்க திரும்பவும். இல்லை அத்தை நீங்கள் என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லுங்க, என்னை மன்னிச்சிடுவேன்னு சொல்லுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லாமையே என்ன தப்பு பண்ண, அப்படி எதுக்கு உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சு, அதுக்காக வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கூட சொல்லாமல் அவன் கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டுடுவானா, என்கிட்ட பொய் சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா சொன்னது எல்லாமே பொய், அவர் என்னை இங்கே விடுறதுக்கு உங்ககிட்ட சமாளிக்கிறதுக்காக தான் அந்த பொய் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் எதுக்கு உன்னை கூட்டிகிட்டு வந்து இங்கே விடணும், ஓ அங்கே நிலமை சரியில்லை, பொண்டாட்டி நிம்மதியாக இருக்க மாட்டா, அம்மா வீட்டில் இருந்தால் நிம்மதியாக இருப்பானா அப்படின்ட்டு. அவங்க தான் ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டதா சொல்கிறாங்க, நீ ஏமா இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு கோமதி கிட்ட கேட்குறாரு கதிரு. அப்போ கோமதி இருந்துட்டு அதானே என்ன தப்பு பண்ண நீ அப்படின்றாங்க. அப்போதான் மயில் இருந்துட்டு அவங்க படித்த விஷயத்தை பற்றி மாமாவுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்படி ஏன் அதில் என்ன பொய் சொல்லிங்க நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது, நான் MA BA படித்தேன் அப்படின்றது எல்லாமே பொய், நான் வந்து +2 தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே கதிருமே அதிர்ச்சி ஆகுறாரு. என்னடி சொல்கிற அப்படின்ட்டு. ஆமா அத்தை, எனக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்காமே இருந்துச்சு, என் ஜாதகம் அப்படி, அதனால பொய்யை சொல்லி தான் கல்யாணத்தை பண்ணணும்னு புரோக்கர் சொன்னாருன்னு சொல்லி இவங்க எல்லார்கிட்டையும் பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கிட்ட அவங்க இப்படி தான் சொல்லி வச்சுருக்காங்க, ஆனால் உண்மை என்னன்னு எனக்கு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும் அப்படின்றாங்க. என்ன உண்மை அப்படின்ட்டு. இல்லை எனக்கு கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு பொய்யை சொல்லி நல்ல குடும்பம் கிடைச்சா அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது நம்மக்கிட்ட இருக்குங்கிற மாதிரி சொல்லி கல்யாணத்தை முடிச்சிடலான்னு பேசி வச்சு தான் இவங்க கல்யாணத்தை முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கோமதி ரொம்ப அதிர்ச்சியாகி அப்படியே சோஃபாவில் கீழே விழுற மாதிரி உட்காடுறாங்க. அம்மா அம்மா அப்படின்ட்டு கதிர் போய் தாங்கி பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் சம்மந்தி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இவ்வளோ பெரிய பொய்யை எதுக்கு நீங்கள் மறைச்சிங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, எங்களுக்கு வேறு வழி தெரியல, நல்ல குடும்பம், என் பொண்ணு அங்கே நல்லா வாழ்ந்துட மாட்டாளா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அப்படின்றாங்க. சம்மந்தியம்மா நீங்களும் ஒரு பொண்ணை பெற்றவங்க தான், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்காக என்னன்னாலும் போய் சொல்லி பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்னமோ ரொம்ப யோக்கிய மாதிரி பேசுகிறீங்க. ஏன் அரசியோட விஷயத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட நீங்கள் உண்மையவா சொன்னீங்க? அவள் காதலிச்ச விஷயம், அதனால தான் நீங்கள் இந்த கல்யாணத்தை பண்ணுறீங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லாம தானே ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. அதான் உங்கள் அந்த பொம்பளை சொல்லுச்சு அன்னைக்கு கல்யாணம் நடக்கலை அப்படின்னும் போது ஆவேசப்பட்டு சபிச்சுட்டு போச்சே, நானும் தானே அங்கே இருந்தேன். அப்புறம் என்ன, பொண்ணு விஷயத்தில் யாராக இருந்தாலும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட ஒரு சில பொய்களை சொல்ல தான் செய்வாங்க. ஏதோ பணம் காசு இருக்கிறவங்களும் எந்த தப்பும் பொண்ணு பண்ணலை அப்படின்னாலும் அவங்க நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, என்ன பண்ண முடியும் அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து வாய் எடுக்காமல் பேசிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க அப்படின்னு மயிலு கோவப்படுறாங்க. சும்மா இருடி, உனக்கு என்ன தெரியும், சரவணன் மாப்பிள்ளை ஏதோ என் பொண்ணு மட்டும்தான் தப்பு பண்ணிட்டா, நாங்கள் மட்டும்தான் பொய் சொல்லிட்டோங்கிற மாதிரி அந்த பிள்ளைய பாரு வந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்கா, காலையிலேருந்து அழுது அழுது அவளுக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா எங்களுக்கு என்ன ஆம்பளை பிள்ளையா இருக்கான், ரெண்டு பொண்ணுங்களை பெற்றுக்கிட்டு நாங்களே எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நல்லா வாழ்ந்து குடும்பம் நாங்கள், ஆனால் இப்போ எங்கள் போரா காலம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அதை புரிஞ்சுக்காம இது ஒரு தப்புனும் இது ஒரு பொய்யினும் எங்களை என் பொண்ணை கூட்டிகிட்டு வந்து இங்கே கடாசிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஓன அழுகுறாங்க. அதுக்கப்புறம் அத்தை நான் இன்னமும் நிறைய உங்ககிட்ட மறைச்சிருக்கிறோம், அதையும் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு. ஏய் மயில் சும்மா இருடி அப்படின்றாங்க. மா போதும்மா, இதுக்கு மேலேயும் நான் உண்மையை சொல்லாமல் இருந்தேன்னா என் குற்ற உணர்ச்சி என்னை கொன்னுடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வேற என்ன சொல்லியிருக்கீங்க பொய் அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. அப்போ இருந்துட்டு இல்லை நான் மாமாவை விட ஒரு வயசு மூத்தவ அப்படின்னு சொல்கிறாங்க. அடிப்பாவி அப்படின்ட்டு அதுக்கும் அதிர்ச்சி ஆகுறாங்க கோமதி. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், எங்ககிட்ட பெருசாக வசதி எல்லாம் கிடையாது அப்படின்றாங்க. வசதி இல்லைன்னு சொல்லிட்டு எதுக்கு 80 சவரன் நகை போடுறேன்னு ஒத்துக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்ல வர்றதே அதுதான், எங்களுக்கு பெருசாக வசதி எல்லாம் கிடையாது, ஆனால் 80 பவுன் நகை போடணும்னு அன்னைக்கு குழலி அண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது சரி 70 கேட்டாங்க, நாங்கள் 80 போடுறோன்னு சொன்னதுக்கு காரணம் கௌரவத்துக்கு தான். அப்படி சொன்னால் தான் இந்த கல்யாணம் நடக்கும்னு எங்கள் அம்மாவும் அப்பாவும் நினச்சி பொய் சொல்லிட்டாங்க. ஆனால் எங்களுக்கு சக்திக்கு 10 பவுன் போடுறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. 8 சவரன் மட்டும்தான் தங்கம், இது எல்லாமே டூப்ளிகேட் தங்கம் நகை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன சொல்கிறீங்க நீங்கள், இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் இது எல்லாமே உண்மைதான் அத்தை, அவங்க கேட்டால் இதுக்கும் ஏதாவது காரணம் சொல்லுவாங்க, பொய் சொல்லுவாங்க, ஏன்னா எங்கள் நிலைமை அப்படி. ஆனால் நான் சொல்கிறது எல்லாமே உண்மை, இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட என்னால் உண்மையை மறைக்க முடியாது. நீங்கள் எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். காலம் முழுக்க நீ என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னால் கூட நான் வரமாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு முதல்ல நான் கேட்குற கேள்விக்கு நீ முதல்ல பதில் சொல்லு அப்படின்றாங்க. சொல்லுங்கள், என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்கிறேன் சொல்லுங்கள் அப்படின்றாங்க மயில். அப்போ தான் வந்து கோமதி கேட்குறாங்க, இந்த விஷயம் எல்லாமே சரவணனுக்கு தெரியுமா, அதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டு போயிருக்கானா அப்படின்னு. இல்லை அத்தை, அவருக்கு படிப்பு விஷயம் மட்டும்தான் தெரியும் அப்படின்றாங்க. அப்போ இன்னும் நகை விஷயம் இந்த வயசு விஷயம்லாம் தெரியாதா அப்படின்றாங்க. தெரியாது அப்படின்ட்டு. இப்படி பொய் சொல்லியெல்லாம் கல்யாணம் பண்ணணுமா? பொண்ணோட கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக ஏதோ மறைக்குவாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இல்லாததை இருக்கிற மாதிரி காமிக்கணும்னு என்ன அவசியம்? என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சிடும்னு யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு. உங்களுக்கு என்னமோ வருமானமே இல்லாத மாதிரியும் என் பொண்ணு சம்பாதிச்சு கொடுக்குற பணத்தை வச்சு தான் நீங்கள் குடும்பம் நடத்தணுங்கிற மாதிரியும் என் பொண்ணை வேலைக்கு அனுப்புவீங்கன்னு நான் என்ன கனவா கண்டேன்? ஏதோ மீடியம் வசதியோடு இருக்கீங்க, என் பொண்ணு அந்த வீட்டில் நல்லா வாழ்ந்துருவான்னு நினச்சேன், அதனால தான் நான் பொய் சொல்கிறதுக்கு தயங்காமல் சொன்னேன் அப்படின்றாங்க.
உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படி பேசுறதுக்கு அப்படின்னு கதிர் கேட்குறாரு. தம்பி நீங்கள் அதிகமாக பேசுறீங்க, நீங்கள் பேசக்கூடாதீங்க, பெரியவங்க பேசிட்டு இருக்கோம்ல அப்படின்றாங்க. ஏன் பேசக்கூடாது என் பையன் அப்படின்னு கோமதி ஃபர்ஸ்ட் கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. அத்தை ப்ளீஸ் அத்தை என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன்னு. ஆனால் நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி என்னை வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, அதுதான் என்னோட வீடு, அதுதான் என்னோட குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. முதல்ல எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏற்கனவே வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, இந்த விஷயம் நமக்குள்ளவே இருக்கட்டும், வீட்டில் வேற யாருக்கும் தெரியாதுல்ல அப்படின்றாங்க. மீனாவுக்கும் ராஜுக்கும் தெரியும் அப்படின்றாங்க. மீனாவுக்கும் ராஜுக்கும் தெரிஞ்சும் என்கிட்ட சொல்லாமல் இருந்தாங்களா அப்படின்றாங்க. அவங்களுக்கு நகை விஷயம் மட்டும்தான் தெரியும். நானும் அன்னைக்கு வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் அன்னைக்கு மேலே நாங்கள் பேசிக்கிட்டு இருந்ததை அவங்க காதில் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை இந்த மாதிரி போக வைக்கணும்னு சொல்லி எங்களுக்காக தான் அந்த உண்மையை வந்து அவங்க வீட்டில் மறைச்சாங்க. இதை நாங்கள் மறந்துடுறோம், ஏதாவது பிரச்சனை வந்தால் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு சொன்னாங்க. மற்றபடி மற்ற ரெண்டு விஷயமும் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, ஆனால் இதே மாதிரி தான் வீட்டில் வேறு யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை அப்படின்ட்டு மயில் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம், ஏற்கனவே வீட்டில் இருக்கிற பிரச்சனை போதாதா, அரசியோட வாழ்க்கை இப்படி போயிருச்சேன்னு சொல்லி அவர் ரொம்ப ஏற்கனவே குழப்பத்தில் இருக்காரு, பயத்தில் இருக்காரு. அதாவது சரவணனும் நம்ம அரசியும் தான் வந்து அவருக்கு ரொம்ப செல்ல பிள்ளைங்க. சரவணன் வாழ்க்கையும் இப்படி ஆயிருச்சு, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு தெரிஞ்சால் அவரால் தாங்க முடியாது. நேரம் பார்த்து நானே சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ எடுக்கட்டும், அது வரைக்கும் நீ உங்கள் அம்மா வீட்டிலலாம் இருக்க வேண்டாம், கிளம்பி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அத்தை ரொம்ப நன்றி அத்தை அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து நம்ம மயில வந்து நன்றி சொல்கிறாங்க. முதல்ல எந்திரி, என்ன பொசுக்கு பொசுக்குன்னு காலில் விழுற, எந்திரி அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் மயில் எந்திரிக்கிறாங்க. ரொம்ப நன்றி சம்மந்தி அப்படின்ட்டு நம்ம மயிலோட அம்மாவும் அப்பாவும் சொல்கிறாங்க. நான் ஆனால் உங்களை தப்பாக நினச்சிட்டேன், என்னென்னமோ பேசிட்டேன் வாய்க்கு வந்த மாதிரிலாம் அப்படின்ட்டு. இப்போவும் நான் உங்களெல்லாம் மன்னிக்க கிடையாது, நீங்கள் பண்ணது தப்பு தான், நீங்கள் ஒன்றும் நகை போட முடியாது, என் பொண்ணு படிக்கலை, என் பொண்ணு ஒரு வயசு மூத்தவன்றதுக்காகலாம் இந்த கல்யாணம் நின்று போயிருக்காது. ஆனால் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்காக தான் இந்த பொய்யை சொன்னேன்னு சொல்கிறீங்க, அதுதான் எங்களால் நம்ப முடியல. அப்போ உங்களுக்கு எங்களை பற்றி தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் போக போக நாங்கள் எப்படி உங்கள் பொண்ணை எப்படி வச்சுக்கிட்டு இருக்கோம்ல தெரிஞ்சிருக்கோம்ல, அப்போ சொல்லியிருக்கலாமே அப்படின்ட்டு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, அதுதானே எங்களுக்கு பயமாக இருந்துச்சு அப்படின்றாங்க. நீங்களா சொல்லியிருந்தா சரவணனை கூட இவ்வளோ கோவப்பட்டிருக்க மாட்டான், அவனே கண்டுபிடிச்சதுனால தான் அவனுக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. பொதுவாகவே அவன் போய் பேச மாட்டான், போய் பேசுகிறவங்கள சுத்தமாக பிடிக்காது, அதனால தான் அவன் அவ்வளோ கோவப்படுறான். நான் அவன்கிட்ட பொறுமையை எடுத்து சொல்கிறேன், அவனே வந்து உன்னை கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை, அவன் வரட்டும், அவன் வந்து கூப்பிட்டு போவான், நீ ஒன்றும் வருத்தப்படாத மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை கண்டிப்பாக நடக்குமா, நான் என்னை இங்கேயே விட்டுட மாட்டீங்கல்ல அப்படின்றாங்க. என் பொண்ணோட வாழ்க்கை சம்மந்தி அப்படின்னு அவங்களும் கெஞ்சுறாங்க. இங்கே பாருங்க, இந்த விஷயத்தில் இவ்வளோலாம் ஒன்றும் கிடையாது, என் புருஷனுக்கு என்னைக்கு தெரியுமோ அன்னைக்கு தெரியட்டும், அது வரைக்கும் இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதுதான் என்னோட முடிவும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சரவணன் அனுப்புகிறேன், நீ வந்து சேரு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதியும் கதிரும் வந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ராஜிக்கிட்டேயும் மீனா கிட்டேயும் கோமதி தனியாக நின்று பேசுகிறாங்க. கூட கதிரும் இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா என்னாச்சு, எதனால இந்த விஷயத்த நீங்கள் சொல்லாமல் இருந்தீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. காரணம் எல்லாம் பெருசாக இல்லை, அவங்களோட வாழ்க்கை விஷயங்கிறதுனால தான் நான் சொல்லாமல் விட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க.
அதே தான் அத்தை அப்படின்னு. அது மட்டும் இல்லை, என் கல்யாண விஷயமும் எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் தானே, எப்படி பார்த்தாலும் உங்கள் அண்ணன் குடும்பன்றதுக்காக தானே நீங்கள் உங்கள் பையன் வாழ்க்கையவே பணையம் வச்சு இந்த கல்யாணத்தை பண்ணீங்க அப்படின்னு. அப்படி பண்ணால் என்ன, உன்னை விட ஒரு நல்ல மருமகளை நான் என்ன தேடி கண்டுபிடிச்சிட முடியுமா அப்படின்றாங்க. அதுதான் நல்லதுக்காக தானே நீங்கள் இந்த பொய்யை வந்து சொன்னீங்க, வீட்டில் உண்மையை மறைச்சிங்க, அப்படிதான் இதுவும் அப்படின்றாங்க. எல்லாம் சரி, ஆனால் இதை பற்றி வேறு யார்கிட்டயும் பேசக்கூடாது, உங்கள் மாமாவுக்கு எப்போ தெரியுதோ அப்போ பார்த்துக்கலாம், நான் நேரம் பார்த்து சொல்கிறேன், அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதுதான் நானும் எடுப்பேன், இதில் நீங்கள் வேறு யாரும் எந்த கருத்தும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம மீனாவும் ராஜியும் உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு அத்தை அப்படின்னு, இந்த மாதிரிலாம் ஐஸ் வைக்க வேண்டாம் அப்படின்றாங்க. நான் இதில் ஒன்றும் எடுக்கலை முடிவு, இப்போ தெரிஞ்சதுன்னா அவர் மனசு இருக்கிற அந்த இதுக்கு கண்டிப்பாக ரொம்ப வருத்தப்படுவார், அதுக்காக தான் தெரிய வேண்டாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாள் தெரியும், அன்னைக்கு தான் உங்கள் மாமாவோட சுயரூபத்தை நீங்கள் எல்லாம் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே பயமாக தான் இருக்குது. அது வரைக்கும் மயில் அங்கேயே இருக்க போகிறாங்களா மயிலக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் சரவணன் கிட்ட ஏதாவது சொல்லி அனுப்பி வைக்கிறேன், போய் அவன் கூட்டிகிட்டு வருவான், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேசாமல் அரசு விஷயத்த சொல்லிடுவோமா, அப்புறமா ஏன் சொல்லலைன்னு கேட்பாங்களே அப்படின்னு நம்ம ராஜி கேட்குறாங்க மீனா கிட்ட. இல்லை வேண்டாம், அவள் தான் நம்ம கிட்ட சத்தியம் வாங்கிட்டால, இந்த விஷயம் தெரிய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி, நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம பக்கம் திருப்பி விட்டுடுவாங்களே, இது ஏதோ சாதாரண விஷயம் அப்படிங்கிறதுனால விட்டுட்டாங்க அப்படின்னு. இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது, அவங்க தான் தெளிவாக சொல்லிட்டாங்கல்ல, உங்கள் மாமாவுக்கு தெரியும் போது அப்போ தான் வந்து என்னென்னு முடிவு, இதில் என்னன்றதெல்லாம் தெரியும், உங்களுக்கு தெரியுங்கிற விஷயத்தையும் நீங்கள் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறதுக்கு காரணமே அதுதான். எல்லாமே ஒரு நாள் சேர்ந்து ஒன்றா வெடிக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பயமாக தான் இருக்குது இவங்க ரெண்டு பேருக்குமோ. கண்டிப்பாக சுகன்யாவுக்கு மட்டும் இதில் ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கூட வீட்டையே ரெண்டாக்கிடுவாங்க, அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்காங்க. அதுவும் மீனாவுக்கு எது பிடிக்குமோ அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவே எப்படியாவது எல்லாரோட நிம்மதியையும் கெடுத்து விடணும் அப்படின்னு சுகன்யா கங்கணம் கட்டிட்டு சுற்றுறாங்க. அதுதான் வந்து முக்கியமான விஷயமே சுகன்யாவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு போகிறது வர்றது எல்லாத்தையும் குறைச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் நம்ம அரசி வந்து மீனாவுக்கு கால் பண்ணி சுகன்யா அத்தை மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு. இல்லை நீங்கள் போய் அவங்க கிட்ட சொன்னீங்களா இதுதான் நடந்திருக்கு, நீங்கள் ஏன் அப்படி அரசி விஷயத்தில் பண்ணீங்கன்னு கேட்டிங்களா அப்படின்றாங்க. ஆமாம் கேட்டேன், அதை பற்றி உங்ககிட்ட கேட்டுச்சாது அப்படின்ட்டு. ஆமாம் என்கிட்ட வந்து எதுக்கு சொன்னேன்னு கேட்டாங்க அப்படின்னு. நான் சொல்லலைன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்றாங்க. நான் ஏன் சொல்லலைன்னு சொல்லணும், அவங்களும் சம்மந்தப்பட்ட விஷயம் தானே, இது குமாருக்கே தெரிஞ்சால் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம்னு தான் நான் சொன்னேன். வீட்டில் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அண்ணனுங்களுக்கும் இந்த விஷயம் தெரியாமல் பார்த்துக்கோங்க அண்ணி அப்படின்றாங்க. முக்கியமாக நம்ம பழனி மாமாவுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்ட்டு. ஒருவேளை அத்தை சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அரசி யோசிக்கிறாங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ ஒன்றும் அவங்கெல்லாம் நல்லவங்க கிடையாது, நீ ஒன்றும் வருத்தப்படாத, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ கேர்ஃபுல்லாக இரு, அந்த வீட்டில் குமார்கிட்ட நீ ரொம்ப உஷாராக இரு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி எந்த நேரமாக இருந்தாலும் சரி நீ எனக்கு கால் பண்ணு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு அண்ணியாக கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம அரசி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் அரசி நல்லா தான் பார்த்துக்கிறாங்க குமாரை தவிர மற்றவங்க எல்லாருமே. ஆனால் குமாருக்கு தான் போகிற காலம் ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காரு அரசிக்கிட்ட மாட்டிக்கிட்டு. எல்லா இடத்துலையுமே வந்து அவரை பழி வாங்குற எண்ணத்தில் இருக்கிறதுனால நிறைய பேசுகிறாங்க, நிறைய குத்தி காமிக்கிறாங்க, நிறைய இடத்துல அவங்கள அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. குமார் வந்து இதை தாக்கு பிடிக்கிற வரைக்கும் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் குமார் வாயாலேயே எல்லா உண்மையும் வர வைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அரசியோட திட்டமே. இந்த பக்கம் நம்ம கோமதி சரவணன் வந்த உடனேயே மயிலோட விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. ஏன்டா எங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு. மா உனக்கு தெரிஞ்சிருச்சாமா அப்படின்னு அழுகுறாங்க. தெரிஞ்சது இருக்கட்டும், உங்கள் அப்பாவுக்கு இன்னும் தெரியாது, அவர் வருத்தப்படுவாருன்னு சொல்லாமல் விட்ட சரி, ஆனால் என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லைடா. நம்ம என்னோட மற்ற பசங்க ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட ரெண்டு பேருமே சொல்கிறாங்க வந்து, ஆனால் நீயும் அரசியும் சொல்லவே இல்லை. குழலி வேற வீட்டுக்கு போயிட்டா, ஆனால் நீ என்கிட்ட ஏன்டா சொல்லலை, உன் பாட்டுக்கு போய் அந்த பிள்ளையை விட்டுட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. மா என்னால் அந்த விஷயத்தை தாங்கிக்கவே முடியலமா அப்படின்னு. பொய் சொல்லாதவங்களுக்கு பொய் சொல்கிறவங்கள பார்த்தாலே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவள் பொய் சொல்லிட்டான்னு நீ நினைக்கிற, ஆனால் ஒரு பொண்ணை பெற்றவளா சொல்கிற, ஒரு பொண்ணு நம்ம கூட அரசி விஷயத்துல நம்ம பொய் சொன்னோம் இல்லடா, அந்த வீட்டில் அரசி காதலிச்ச விஷயத்த நம்ம உண்மையை சொல்லியா கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணோம், அதெல்லாம் இல்லை, அதையும் சேர்த்து தானே கேள்வி கேட்டுட்டு போனாங்க. அதுதான் அந்த மாதிரி தான் இருக்கும். பெண் பிள்ளையை பெற்றவங்களுக்கு சில வழிகளை தாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் காலகாலமாக நடந்துக்கிட்டு வர்றது. அது நம்ம பண்ண தப்பு கிடையாது, காலங்காலமாக நடந்துக்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்னம்மா பண்ணணும் அப்படின்றாங்க. உங்கள் அப்பா கேட்டார்னா நீ என்ன சொல்லுவ அப்படின்ட்டு. 2-3 நாளைக்கு சமாளிப்பியா, அதுக்கப்புறம் உண்மையை சொல்லி ஆகணும். அப்போ உங்கள் அப்பா ஏற்கனவே ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருக்காரு, நீ என்ன அவருக்கு ரொம்ப பிடிக்கும் வேற, சொல் பேச்சு கேட்குற பிள்ளை வேற, அப்போ நீ போய் மயிலை கூட்டிகிட்டு வர்றதுக்கு பதிலாக இப்போவே கூட்டிகிட்டு வந்துட்டு எதுவாக இருந்தாலும் அவர் முடிவு எடுக்கட்டும் அப்படின்றாங்க. என் வாழ்க்கையில் நான் எந்த முடிவும் எடுக்கக்கூடாதாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உனக்கு கோவம், அப்பா வருத்தப்படுவார், கண்டிப்பாக இந்த விஷயம் தெரிஞ்சால் ரொம்ப உடஞ்சி போயிடுவார் அப்படிங்கிறதா, இல்லை மயிலு மேலே கோவமா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு மயிலு மேலே கோவம் இருக்க தான் செய்யுது, ஆனால் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன், ஆனால் அப்பாவுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ வருத்தப்படுவாருன்னு. நீ நினச்சா இந்த விஷயத்தை அவருக்கு தெரியாமல் கூட வாழ்க்கையை நடத்தலாம், நீ இது இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காம கூட பண்ணியிருந்திருக்கலாம், அதுதான் நல்ல புருஷனுக்கு அழகு. ஆனால் நீ அதை பண்ணலை, உங்கள் அப்பாவுக்காக நீ யோசிச்ச, நல்ல விஷயம்தான், ஆனால் இப்போ போய் நீ மயிலை கூட்டிகிட்டு வா, உங்கள் அப்பாவுக்கு தெரியும் போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரவணன் வந்து கோமதி சொல்கிறத கேட்டு மயிலை கூட்டிகிட்டு வராங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.